கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணினதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பல ஆயிரம் வருடங்கள் அடிமையாய் கிடந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை ஆயத்தம் பண்ணினதை அவர்கள் பார்க்கவில்லை. இன்றைக்கு நமக்கு பரம கானான், அந்த பரலோகத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை நான் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். அதை நம்ம பார்க்கல. ஆனால் நீங்களும் நானும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த பரம கானானை சுதந்திரிப்பதற்கு ஆபிரகாமை அழைத்தார். அவன் கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இல்லையா? இன்றைக்கு நீங்களும் நானும் அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார், அதை நாம் சுதந்திரிக்க வேண்டும். யோசுவா பதினெட்டாம் அதிகாரத்தில் கூட அவர் சொல்றாரு, கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை நீ சுதந்திரிப்பதற்கு எந்த மட்டும் நீங்கள் அசதியாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, முதலாவது நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே அந்த ஆபிரகாம் தன் குமாரனை பலி செலுத்த போகிறான். ஈசாக்கு கேட்கிறான், அப்பா நம்ம பலி செலுத்த போகிறோமே, ஆட்டுக்குட்டி எங்கப்பா என்று கேட்கிறான். இல்லப்பா, கர்த்தர் தகனப்பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்கிறான். அதற்கு அதை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை சுதந்திரிப்பதற்கு கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லிட்டான். ஆனாலும் அவனுக்காக கர்த்தர் ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த இடத்துக்கு வந்தபோது அவன் தன் குமாரனை அந்த பலிபீடத்தில் வைத்து கை காலை கட்டி அவன் பலி செலுத்த போகும்போது கத்தி எடுத்து ஓங்கி வெட்டும்போது ஆபிரகாமே ஆபிரகாமே என்று சொல்கிறான். உன் குமாரனை பலி வெட்டாதே அப்படின்கிறார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அவன் இந்த இடத்துல திரும்பி பார்த்த பொழுது அங்கே ஒரு புதரில் ஒரு பெரிய ஆட்டுக்கடா கொம்பு சிக்கிக்கிட்டு இருந்ததை பார்த்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். இன்றைக்கு நீங்களும் நானும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை போல அந்த பெரிய ஆட்டுக்கடாவை, சின்ன ஆட்டுக்குட்டி தான் கேட்டான், பெரிய ஆட்டுக்கடாவை சுதந்திரிப்பதற்கு நீங்களும் நானும் ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்திருச்சு தன் பிள்ளையை கூட்டிட்டு போனான். தான் தேவன் குறித்திருந்த இடத்துக்கு போனான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் விசுவாசத்தோடு தான் எதை நேசித்தானோ அந்த மகனை பலி செலுத்த ஆயத்தமாக இருந்தான். நீங்களும் நானும் இன்றைக்கு கர்த்தர் நாம் எதை நேசிக்கிறோமோ அதை தேவ சமூகத்தில் பலியாக செலுத்துங்கள். நீங்கள் ஆட்டுக்குட்டி தான் நினைச்சிருப்பீங்க, கர்த்தர் உங்களுக்காக பெரிய ஆட்டுக்கடாவை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இரண்டாவதாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் அங்கே சவுல் கழுதை காணாமல் போனதை தேடிட்டு இருக்கான். நாலு பட்டணம் தேடி தேடி அலைஞ்சு எல்லாத்தையும் இழந்து கடைசியில் வேலைக்காரன் ஒரு ஆலோசனை சொன்னான். இங்கே ஒரு தேவ மனுஷன் இருக்கிற அந்த பட்டணத்தில், அவர்கிட்ட போனால் நம்ம எல்லாம் அவர் சொல்வதெல்லாம் தப்பாமல் நடக்கும் அப்படின்னு சொன்னான். கடைசியில் அங்கே போன போது அங்கே சவுலுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருந்த முன்னந்தொடையை எடுத்து சாமுவேல் சவுலுக்கு கொடுத்தார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாம் இழந்து போன நேரத்தில் நாம் ஒரு தேவ மனுஷனை தேடி போகும்போது நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை கர்த்தர் நமக்காக ஆண்டவர் கொடுப்பார். உங்களுக்காக ஒரு முன்னந்தொடை அதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த முன்னந்தொடை அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதை ராஜா ஆளுகை செய்யக்கூடிய ஒரு பவர் அந்த சவுலுக்கு கொடுத்திருந்தார். மூன்றாவதாக நாம் பார்க்கும்பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை எல்லாம் அந்த உலகம் கைவிட்டாலும், கட்டின புருஷன் கைவிட்டாலும், கொஞ்சம் தான் அப்பம், கொஞ்சம் தான் அந்த இது எல்லாம் தண்ணி இருந்தது. எல்லாம் தீர்ந்து போன நேரத்தில் அந்த நான் என் பிள்ளையும் சாக போகிறோம் என்று ஆகார் அவள் அழுதாள். அப்பொழுது கர்த்தர் அவளுக்காக ஒரு நீரூற்றை பக்கத்திலே ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தார். அந்த ஆயத்தம் பண்ணி வச்சிருந்ததை அவள் கண்ணு பார்க்கவே இல்லை, காதும் கேட்கவில்லை. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களுக்காக கர்த்தர் இன்றைக்கும் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கார். உங்களுக்காக குழந்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். உங்களுக்காக திருமண வாழ்க்கை ஏற்ற துணையை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கார். உங்களுக்காக நல்ல வீட்டை ஆயத்தம் பண்ணி, உங்களுக்காக நல்ல வேலையை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் சுதந்திரிப்பீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவை, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும். இந்த நாளுக்குரிய ஆகாரம், இந்த நாளுக்குரிய பலன், இந்த நாளுக்குரிய சுகம், ஆரோக்கியத்தை எல்லாம் தந்து கர்த்தர் நடத்து. ஆவியானவரே கரம் பிடித்து நடத்துங்கப்பா, ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.